நாமல் ராஜபக்சவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. காதல் கைகூடாததால் உயிரை மாய்த்து பதின்ம வயது மாணவி. பட்டதாரிகளை குறிவைத்து ஏமாற்றிய ஆசிரியை விசாரணையில் வெளியான அதிர்ச்சி. யாழில் பதினாறு வயது சிறுவனுக்கு நடாத்தப்பட்ட கொடூரம், வீட்டுக்குள் புகுந்து அடாவடி. சித்துவாத்தி மனித புதைகுழியில் மீண்டும் ஒரு சிசுவின் எலும்புக்கூட்டு தொகுதி மீட்பு. புலம்பெயர் தமிழர்களால் மனவேதனையில் கருணா மற்றும் பிள்ளையானின் சகாக்கள், புலம்பும் விமல். யாழில் இளைஞனுக்கு நடந்த கொடுமை, பல மாதங்களாகியும் சந்தேக நபரை கைது செய்யாத போலீஸ். மொனராகலையில் காதல் கைகூடாததால் பதின்ம வயது மாணவி உயிரை மாய்த்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மொனராகலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நக்கலு பதினாறாவது மைல்கல் பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவியான பதிமூன்று வயது சிறுமியின் தாய் சுமார் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் குடும்பத்தை விட்டுவிட்டு சென்று விட்டார். இந்நிலையில் சிறுமி தனது பாட்டி மற்றும் தந்தையுடன் வசித்து வந்துள்ள நிலையில் மாணவி அப்பகுதியில் இளைஞன் ஒருவருடன் காதல் உறவில் இருந்துள்ளார். அந்த இளைஞன் மாணவிக்கு கைத்தொலைபேசி ஒன்றையும் பரிசளித்துள்ளார். இந்த விவகாரம் தந்தைக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் தனது மகளை எச்சரித்ததுடன் கைத்தொலைபேசியை பிடுங்கி உடைத்துள்ளார். இதனால் மனமுடைந்த மாணவி பாட்டியுடன் வீட்டில் தனியாக இருக்கும் போது படிப்பதாக கூறி அறையின் கதவை மூடிக்கொண்டுள்ளார். நீண்ட நேரமாகியும் பேத்தி வெளியே வராதமையால் அச்சமடைந்த பாட்டி கதவை தட்டியுள்ளார். கதவை திறக்காததால் அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே பார்த்தபோது அறையில் தன் உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் மாணவி கிடந்துள்ளார். அயலவர்களின் உதவியுடன் சிறுமியை மீட்டு உடனடியாக அவரை மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த சிறுமி எழுதிய கடிதம் ஒன்று அறையிலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்து மொனராகலை போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சப்ரகமுவ மாகாண சபையில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதாக கூறி இருபத்தி மூன்று பட்டதாரிகளிடமிருந்து லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்றதாக சந்தேகத்தின் பேரில் ஒரு பாடசாலை ஆசிரியையும் அவரது கணவரையும் கைது செய்துள்ளதாக ரத்னபுரி போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேகத்திற்குரிய ஆசிரியர் எகலியகொட புறநகர் பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சில காலத்திற்கு முன்பு ஒரு அரசியல்வாதியுடன் நெருக்கமாக இருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த காலகட்டத்தில் சப்ரகமுவ மாகாண சபையில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதாக கூறி பட்டதாரிகளிடமிருந்து பல லட்சம் ரூபாய் பெற்று வருவதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே குறித்த கைது இடம்பெற்றுள்ளது.
யாழ் பருத்தித்துறை சாரையடி பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்குள் புகுந்து இனம் தெரியாத கும்பலால் அங்கிருந்தவர்கள் மீது கடும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பதினாறு வயது சிறுவன் ஒருவன் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருகையில், வரணி பகுதியைச் சேர்ந்தவர்களே குறித்த கும்பலுடன் வந்து தமது வீட்டில் உள்ளவர்களை தாக்கியதாகவும் அது தொடர்பாக போலீசாரிடம் முறையிட்ட போது குறித்த கும்பலை கூட்டி வந்தவர்களை கைது செய்து பின்னர் விடுவித்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சிறுவன் மீது தாக்குதல் மேற்கொண்டவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி மீண்டும் ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சித்துபாத்தி மனித புதைகுழியில் முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றைய தினத்துடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் பதினான்காம் திகதி இடம்பெறவுள்ளது. அன்றைய தினம் அடுத்த கட்ட அகழ்வு தொடர்பான தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் அன்றைய வழக்கு விசாரணையின் போது செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் பரிசோதனை அறிக்கையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் இதுவரையில் நூற்றி நாற்பத்தி ஏழு மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றில் நூற்றி முப்பத்தி மூன்று எண்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நேற்றைய தினம் சிசு ஒன்றின் எண்புக்கூட்டு தொகுதி அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். கருணா அம்மான் மற்றும் பிள்ளையானுடன் இருக்கும் முன்னாள் போராளிகள் மனவேதனையுடன் இருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கருணா அம்மான் மற்றும் பிள்ளையானின் ஆட்கள் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டு பல சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். இவை ஊடகங்களில் வெளிவருவதில்லை. விடுதலை புலிகள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய குழுக்கள் கிழக்கில் கடத்தல் துன்புறுத்தல்களில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகள் மீது போலீசார் கை வைப்பதில்லை. புலனாய்வு பிரிவினரும் இது தொடர்பில் தேடுவதில்லை. இராணுவ புலனாய்வு துறையினருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இராணுவ புலனாய்வு துறைக்கு அறுபது வீதம் பணியாட்கள் பற்றாக்குறை காணப்படுகிறது. அதனால் யாரும் புதிதாக சேர்வதில்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் tamil டயஸ்போராக்களின் வேண்டுகோளின் பேரில் நடாத்தப்படுகின்றன எனவும் அவர்கள் இதற்கு பணம் வழங்குகின்றனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இளைஞன் ஒருவரை நிர்வாணமாக்கி தாயின் கண் முன்னால் கட்டி வைத்து தாக்கிய கும்பலின் பிரதான சந்தேக நபரை எட்டு மாத காலப்பகுதி கடந்தும் போலீசார் கைது செய்யாது அசம்பந்தமாக செயற்படுவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பிரதான சந்தேக நபருக்கு வடக்கில் உள்ள போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் மிக நெருங்கிய தொடர்புகள் காணப்படுவதனால் போலீசார் அந்த நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் அந்த நபரை கைது செய்ய முயற்சித்த வேளையிலும் உயர் அதிகாரிகளின் அழுத்தம் காரணமாக அந்த நபரை கைது செய்யவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தமது நலன் சார்ந்து மூத்த சட்டத்தரணி ஒருவரை நியமித்து அவரூடாக யாழ் நீதவான் நீதிமன்றில் குறித்த வழக்கினை நகர்த்தல் பத்திரம் ஊடாக விசாரணைக்கு எடுத்து போலீசார் பிரதான சந்தேக நபரை எட்டு மாத காலம் கடந்து கைது செய்யாது அசம்பந்தமாக செயற்படுவதாக நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். அதனை அடுத்து குறித்த சந்தேக நபரை இதுவரையான காலப்பகுதி வரையிலும் கைது செய்யாமைக்கான காரணம் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்ற போலீசாருக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சினையில் கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் திகதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை அவரது தாய்க்கு முன்னால் ஆடைகளை களைந்து நிர்வாணமாக்கி சித்திரவதை புரிந்து கட்டி வைத்து மிக மோசமான முறையில் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். சித்திரவதை மற்றும் தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது தாக்குதலாளிகள் அவற்றை கையடக்க தொலைபேசியில் வீடியோ மற்றும் புகைப்படங்களை எடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தில் சுமார் பதினைந்து வரையில் போலீசார் அடையாளம் கண்டுகொண்டுள்ளனர். அவர்களில் ஒரு சிலரை மாத்திரம் கைது செய்து வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட ஏனைய சந்தேக நபர்களை போலீசார் எட்டு மாத காலப்பகுதி கடந்தும் இதுவரையில் கைது செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விசாரணைகளை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி மீள விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாமல் ராஜபக்சவும் சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தனர். இந்த விசாரணை தொடர்பாக சட்டமா அதிபரிடமிருந்து இன்னும் அறிவுறுத்தல்கள் கிடைக்கவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. அதன்படி வழக்கை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக அறிவித்த நீதிபதி சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நினைவூட்டல்களை அனுப்பவும் உத்தரவிட்டுள்ளார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நாமல் ராஜபக்ச உட்பட நான்கு பிரதிவாதிகளுக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் மேற்படி முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.